இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒருவரை நீண்ட நாட்களாக காணவில்லை. அவர் கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று கருதிய போலீசார் சந்தேகத்தின் பேரில் ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தினர். வழக்கு விசாரணைக்கு வந்தது. குற்றம் சாட்டப்பட்டவரின் வக்கீல் எழுந்து, மயிலாட், இவர் யாரை கொலை செய்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டதோ அவரே இன்னும் ஐந்து நிமிடத்தில் இதே நீதிமன்றத்தின் கதவு வழியே உள்ளே வரப்போகிறார். நீங்கள் அதை பார்த்த பின்பு இவர் குற்றமற்றவர் என்பதை உணர்வீர்கள் என்று கூறி அமர்ந்து விட்டார். நீதிபதி உட்பட எல்லோரும் நீதிமன்ற கதவையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஐந்து நிமிடம், பத்து நிமிடம் கழிந்தது. ஒருவரும் வரவே இல்லை. இப்போது வழக்கறிஞர் எழுந்தார். மயிலாட், நீங்கள் உட்பட யாருமே காணாமல் போனவர் கொலைதான் செய்யப்பட்டவர் என்பதை முழுமையாக நம்பவில்லை. அதனால்தான் எல்லோரும் வாசலையே பார்த்து கொண்டிருந்தீர்கள். எனவே உங்களுக்கு இருக்கும் சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அளித்து அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டு கம்பீரமாக அமர்ந்தார். பிற்பகலில் நீதிபதி தீர்ப்பை வாசித்தார். குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை அளித்தார். வக்கீல் எழுந்து, எப்படி மயிலாட் என்று கேட்டார். அதற்கு நீதிபதி சொன்னார், அந்த பத்து நிமிடமும் நான் வாசலை பார்த்தது உண்மைதான். ஆனால் ஒரு தடவை கூட குற்றம் சாட்டப்பட்டவர் வாசலை பார்க்கவில்லை என்று கூறினார் நீதிபதி. என்னதான் அந்த குற்றவாளி ஒரு பெரிய புத்திசாலித்தனமா நடந்துக்கிட்டாலும் கடைசியில அவர் ஒரு பெரிய ஓட்டையை விட்டுட்டு தான் போயிருக்காரு. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.